ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். யாருக்கெல்லாம் அபி ராகவ் சீக்கிரமே ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் ஒரு கருத்தை தெரிவிச்சிருங்க. ராகவை பார்த்து பார்த்து சொக்கி சொக்கி போகிறாங்க நம்ம அபி. இவ்வளோ நல்ல மனுஷனாக இருந்து நம்மளை இவ்வளோ வந்து ஒரு சேஃப்டி பண்ணியிருக்காரு, இவர் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் இருக்கவே முடியாது அப்படின்னு பார்த்து பார்த்து சொக்கி போகிறாங்க நம்ம அபி. நம்ம எப்படிலாம் இருக்கணும் மாப்பிள்ளை அப்படின்னு ஆசைப்பட்டோமோ அதே மாதிரி தான் இவர் இருக்கார். ஏதோ ஒன்று இந்த முட்டாள் பையன் அந்த ரவுடினால தான், இந்த முரளினால தான் இவர் மனசு மாறி இருக்காரு. மற்றபடி இவரும் நல்ல மனுஷனாக தான் இருக்காரு. ச்சே, இவரை நம்ம தப்பாக நினச்சிட்டுமே அப்படின்னு பார்த்து பார்த்து அப்படியே மனசுக்குள்ளேயே புலாகித அடைகிறாங்க. என்னாச்சு, ஏன் அபி, ஏன் ஒரு மாதிரியை பார்க்குறேன், என்னடா ஆச்சு அப்படிங்கல. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க அபி. அபி தன்னை பார்க்க பார்க்க இவருக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. ஏங்க, ஒரு அழகான பொண்ணு, தான் நேசித்த பொண்ணு, அந்த பொண்ணு நம்மளை ஒரு மாதிரியை முழுங்குற மாதிரி பார்க்குறா. அப்படியே ஆரஞ்சு பழத்தை உரிச்சு வச்சு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், சொலையா அப்படியே அழகாக பழுக்கு பழுக்குன்னு முழுங்கணும் போல் ஆசையாக இருக்கும்ல, அந்த மாதிரி தாங்க அபி தன்னை பார்க்குறாங்களா. அந்த அபியோட கண்ணு ரெண்டுமே திராட்சை மாதிரி இங்கிட்ட அங்கிட்டும் உருளும். சாதாரணமாக பார்த்தாலே அது சொக்கி போய் சொக்கி போய் பார்க்குதா நம்ம ராகவ. இவர் அவ்வளோதாங்க ஃப்ளாட் ஆயிட்டாரு. மனுஷனால் ஒன்றுமே பண்ண முடியல. அப்படியே ஆறுதல் சொல்கிறதுக்கு அந்த பிள்ளை கட்டி பிடிக்குதா, இவரும் அதை சாக்குன்னு சொல்லிட்டு ஒரு படத்துக்கெல்லாம் தடவுவாங்களே அது மாதிரி முதுகோட இறுக்கி அப்படி கட்டி பிடிச்சிக்கிறாரு. அபி அபி அப்படிங்கிறாரு. அவர் அபி அபின்னு கூட சொல்லுங்க, அபி அபி அப்படிங்கிறாரு. அப்படியே சொக்கி போய் டக்குன்னு என்னாச்சு அப்படிங்கல. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ கஷ்டப்பட்டதெல்லாம் நினச்சி பார்த்தேன், அதான் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கண்ணை பார்க்குறதுக்கு இவருக்கு சக்தியே இல்லைங்க. ச்சே அப்படின்னு இங்கிட்டு திரும்பிக்கிறாரு. என்னாச்சு பயப்புள்ளைக்கு, ஒரு மாதிரியாக நம்மளை வந்து திரும்பி திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாரு. பார்க்குறாரு, அப்புறம் ஒதுங்கிக்கிறாரு, பார்க்குறாரு, திரும்பிக்கிறாரு, ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு. என்னாச்சு ராக்கி பாய் என்ன அப்படிங்கிற, பா வேற லெவல் போ அப்படிங்கிறாரு. என்ன இந்த ராக்கி பாய்ன்னு சொல்லல, முன்னாடிலாம் எனக்கு கோபத்தில் சுருன்னு உடம்புல ஏறும். ஆனால் இப்போ இல்லை இல்லை நான் விடு, சொல்லுங்கள் சொல்லுங்கள், இது வரைக்கும் வந்துருச்சுல, சொல்லுங்கள் ராக்கி பாய். ஐயோ மறுபடியும் ராக்கி பாய் ராக்கி பாய்ங்கிறாளே அப்படின்னு. இல்லை அபி, நீ ராக்கி பாய்ன்னு சொன்னாலே உடம்புலாம் முறுக்கு ஏறுது தெரியுமா, அப்படியே காதல் பீரிட்டு வரும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்குது. ஏன் அப்படி அப்படிங்கல தெரியல. உன் கண்ணை பாரு, அப்படியே திராட்சை பழம் மாதிரி இருக்குது அப்படியே. சே இல்லை அபி, சே சே நான் என்ன இது, நான் ஒரு லூஸ் மாதிரி முட்டாள் மாதிரி உழம்பிக்கிட்டு இருக்கேன், நீ வா வா, பாவம் நீ வந்து போ, நீங்கள் ஸ்டேஷனில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்ப, உட்காரு அப்படிங்கிறாங்களா. ஹலோ ஹலோ, என்னங்க நல்லா போயிட்டு இருக்கல, ஸ்பீடு பிரேக் வர்ற மாதிரி டக்குன்னு நிறுத்திவிட்டீங்க, என்னென்னமோ சொல்லிட்டீங்க. நீங்கள் முதல்ல என்ன வர்ணிச்சிங்களே பேசுனீங்களே அதையே சொல்லுங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிங்க. ஆஹா நம்மளும் ஆசைப்படுறா போல இருக்கே ம் ம் அப்படின்ட்டு. இல்லை அபி நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு, இரு ஏதாவது நீ சாப்பிட்றியா அப்படிங்கிறாரு. இல்லை எனக்கு சாப்பாடுலாம் வேணாம், நீங்கள் என் பக்கத்தில் இப்படி இருந்தாலே போதும் அப்படிங்கிறாங்களா. இல்லை நீ இரு, நான் போய் ஏதாவது எடுக்கிறீங்களா. டக்குன்னு ராகவ் கையை இறுக்கி பிடிக்கிறாங்க. படாருன்னு பின்னாடி வராரு. அப்படியே அபி பக்கத்துலேயே வந்து நிற்கிறாங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. நீங்கள் உட்காருங்க அப்படின்னு உட்கார வைக்கிறாங்களா. எனக்கு நீ என் பக்கத்துலேயே இருங்க ப்ளீஸ் ராகவ் அப்படிங்கிறாங்க. நீ ராகவ்னு சொல்கிறத விட ராக்கி பாய் ஜெயிலர் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அபி. முன்னாடிலாம் திட்டுவீங்க என்ன இப்படி பட்ட பேர் வச்சு கூப்பிட்றேன்னு, அது முன்னாடி வேற அபி, இப்போ என்னோட உசுருக்கு உசுராக நான் நினைக்கிற அபி அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. அதை விடு, நான் உனக்கு ஏதாவது சாப்பிட கொண்டு வரேன் அப்படிங்கிறாங்க. வேணா நீங்கள் என் பக்கத்தில் இருங்களேன் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ்மா இருடா அப்படின்னு தோளில் அப்படியே தட்டி கொடுத்து உட்கார வச்சுட்டு கீழே வேகமாக வர்றாரு.
அங்கே அனு தான் கிச்சனில் இருக்காங்க. அணுகிட்ட பார்த்தோன்னே என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. இல்லை அபிக்கு கொஞ்சம் பால் தரீங்களா? ஓ இந்தா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பாலை காய்ச்சுறாங்க. அப்படியே பார்க்குறாங்களா, ரெண்டு பேரும் இப்போ ராசியாக இருக்க மாதிரி தெரியுது. இப்போ சாதா பால் கொடுக்கக்கூடாதுன்னு நல்லா சுண்டை காய்ச்சின்னு இருக்கா. காலையிலேருந்து காய்ச்சி வச்சுருக்காங்க. அந்த பாலில் எடுத்து பாதாம் பிஸ்தா எல்லாம் போட்டு கலக்கி நல்லா சூப்பராக இதமாக மிதமாக ஜீனியை போட்டு அழகாக சர்க்கரை போடுறாங்க. ஜீனி வந்து ஆபத்தான். எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறேன், நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இது கதைக்காக சொல்ல நிஜம், இது கதையல்ல நிஜம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, நாட்டு சர்க்கரையை கலக்குறாங்க, அதுதாங்க ஆரோக்கியம். அதுக்கப்புறம் கொடுக்குறாங்க பாலை வாங்கிட்டு போனோன்னு குடிச்சிருங்க, ரொம்பலாம் ஆற்றி தான் இருக்குது, சூடாலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. Thanks அனு அப்படின்ட்டு போகிறாங்களா. இதுக்கு எதுங்க thanks, ஏன் தங்கச்சிக்கு நான் கொடுக்காம? பரவாயில்ல அக்கா தங்கச்சி பாசமாக இருக்கீங்க, அபி மேலே அவ்வளோ பாசமா, ஆனால் உங்களை விட நான் தான் பாசம்னு அவளை நினைக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலை வாங்கிட்டு போகிறாங்க. முரளி அப்படியே ஓரக்கண்ணால் பார்க்குறான். ஆஹா பால் கொண்டுட்டு போகிற அளவுக்கு வந்துட்டானா, ஆஹா இது சரியில்லையே அப்படின்னு சொல்லி செம்ம காண்டாகிறான். அங்கே போகிறாங்க. பார்த்தா அதுக்குள்ளே அபி கண்ணை மூடி படுத்துடுறாங்க. வேகமாக போகிறாரு. ஏ அபி என்னாச்சு, போயிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே எந்திரி எந்திரி அப்படின்னு பாலை அங்கே வச்சுட்டு எந்திரிமா அப்படின்னு தோளோடு பிடிச்சி அப்படியே தூக்குறாங்க. அபி அப்படியே சொக்கி போகிறாங்க. தன்னால் தாங்க முடியல. அவங்களுக்கும் சந்தோஷம் இவருக்கும் சந்தோஷம். இரு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பக்கத்தில் உட்காராரு. இந்தா குடி, உன் அக்கா தான் குடிச்சிருக்கு அப்படின்னு வாங்கி ஒரு மடை குடிக்கிறாங்களா. குடிச்ச ஆஹா என்ன இது தேவாமிரதமாக இருக்கே, அட செம்ம வேற லெவலில் இருக்குது அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் நம்ம ஆளை குடிக்க வைக்கணுமே அப்படின்ட்டு பாஸ் அப்படிங்கிறாங்களா. என்ன அப்படிங்கிற, இது யார் நீங்களே காய்ச்சி எடுத்தாந்தீங்களா? இல்லை உங்கள் அக்கா தான் கொடுத்தா. அதானே பார்த்தேன், வாயில் வைக்க முடியல, இனிப்பே இல்லை. என்னது இனிப்பு இல்லையா? ஆமாம் பால் காய்ச்சவே இல்லை. ஏய் அவங்க காலையிலேருந்து காய்ச்சின பால் இருக்குது தரவான்னு கேட்டாங்க, அது சூப்பராக இருக்குமே உனக்கு பிடிக்குமேன்னு வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறா. இல்லைங்க நீங்கள் வேணாலும் பாருங்க கொடு அப்படின்னு சொல்லி வாங்கி அவர் ஒரு 2 முறை குடிக்கிறாரா. குடித்த கையோட பார்த்தீங்களா டேஸ்ட்டே இல்லை. ஏய் நல்லா இருக்குடி, வேற லெவல், நான் இது வரைக்கும் இப்படி பால் குடிச்சதே இல்லை. இல்லைங்க அப்படிங்கிறாங்க. நீ குடிச்சு பாரு. இல்லைங்க அப்படின்னு குடிச்சிட்டு ஐயோ நல்லாவே இல்லை அப்படி ஏ குடு அப்படின்னு நல்லா பாதி வரைக்கும் குடிச்சிட்டு நல்லா இருக்குடி குடிடி அப்படிங்கல. கொடுங்க அப்படின்ட்டு ஆஹா சூப்பர் நல்லா இருக்கே அப்படிங்கல. ராகவுக்கு புரிஞ்சு போயிருது. அபி நிறைய படம் பாப்பியோ என்ன? இல்லை இப்படி தான் நல்லா இல்லை ஜீனி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ நல்லா இருக்கு ஏன்னா நீ குடிச்சிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கே அப்படிங்கிறாங்க ராகவ். உடனே அபி இருந்துட்டு புரியுதுல புரியுதுல அப்படிங்கிறாங்க. சரியான கல்லிடி கேடிடி நீ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் குடிச்சு முடிஞ்சோடனே சரிம்மா நீ ரெஸ்ட் எடு அப்படிங்கிறாங்களா. சரின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. இங்கிட்டு பார்க்குறாரு, இங்கிட்டு வந்து ஒரு படுக்கிறாரு. எங்கே நடுவில் தலகணியை காணோம் அப்படின்ட்டு பார்க்குறாரா. அபி அபி அப்படின்னு என்ன அப்படிங்கிறாங்க. எங்கே நடுவில் ஒரு பாலம் போட்டு வச்சிருப்பியே காணோம் அப்படிங்கல. நம்ம மனசுக்குள்ளே விரிசல் இருந்துச்சு, பாலம் போட்டு வச்சிருந்தேன், இப்போ விரிசல்லாம் ஒட்டியாச்சு, இனிமேல் இந்த பாலம் தேவையில்லை அப்படிங்கல இவர் சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் படுத்து தூங்குறாங்களா. அப்படியே ராகவ் பார்க்குறாரு. இவரால் சந்தோஷம் தாங்க முடியல. அபியை பார்த்து பார்த்து ரசிக்கிறாரு. அப்படியே ஃபேன் ஓடுது, அப்படியே முடி அழகாக பறக்குது, அந்த புருவத்தில் வந்து விழுகுதா அபிக்கு முடி. அப்படியே அழகாக கிட்டக்க வந்து அந்த முடியை அப்படியே ஒரு விரலை விட்டு அப்படி நேக்க அப்படி தூக்கி விடுறாங்களா. தூக்கி விட்டுட்டு என்ன பண்ணுறாரு, அப்படியே அந்த நெத்தியில் ஒரு முத்தம் கொடுப்போமா, எவ்வளோ அழகுடி, எவ்வளோ பாசமானவடி, உன் மனசும் அழகு, உன் உடம்பும் அழகு, உன் உள்ளமும் அழகு, எல்லாமே நீ அழகு, நீ வேற லெவல் அபி அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக முத்தம் கொடுக்க வாராரு. அப்படியே கண்ணை முழிக்கணுமா அந்த பிள்ளை, பட்டுன்னு அங்கிட்டு ஓடி போயிடுறாரு.
என்னாச்சு என்ன அப்படின்னு டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை அபி, ஒன்றும் இல்லை. என்ன இல்லை, உன் முடி உன் முகத்தில் வந்து விழுந்துச்சு, அதை தான் எடுத்து போட்டேன் அப்படிங்கிறாங்க. ராக்கி பாய் ஜெயிலர் ஏதோ பண்ணியிருக்கீங்க ம் ம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் உங்ககிட்ட திரும்பி படுத்துறாரு. அம்மாடியோ நல்ல வேளை மாட்டிக்க தெரிஞ்சோம், அவன் தூங்கிட்டான்னு நினச்சி முத்தம் கொடுக்க தெரிஞ்சோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அபி என்ன பண்ணுறாங்க, ச்சே பாவம் நமக்கு முத்தம் கொடுக்க வந்திருக்காருல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிமிர்ந்து பார்க்குறாங்களா. ராகவ் தூங்குற பார்க்குறாங்க. ராகவ் ராக்கி பாய் ராக்கி பாய் அப்படிங்கிறாங்க. அவர் நல்லா தூங்குறாரா? அவர் தூங்குற பார்த்துட்டு அபி அப்படியே மெல்ல அப்படியே எந்திரிச்சு கிட்டக்க வராங்க. வந்துட்டு அப்படியே அவங்க காது ஓரத்தில் வந்து முத்தம் கொடுத்துட்றாங்க. பட்டுன்னு இவங்க கொடுத்துட்றாங்க. அதாங்க பெண்கள் நினச்சா ஈஸியாக சாதிச்சிடுறாங்க, ஆண்கள் மட்டும் பயப்படுறாங்க. பட்டுன்னு அவர் முழிச்சிடுறாரு. காது ஓரத்தில் முத்தம் கொடுத்தா எல்லாருக்கும் ஒரு கிளுகிழுப்பு தானே வரும், அதுவும் ராத்திரி நேரம். ஏ அபி அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு இங்கிட்டு திரும்பிடுறாரு. டக்குன்னு அபி கழுத்தில் கையை போட்டுறாங்க. பார்க்குறாங்க அபி ராகவும் ஒருத்தர் ஒருத்தர் சாங் சூப்பராக போகுது. அப்படியே அவங்களுக்கு சந்தோஷம் தாங்களே. நீங்கள் முத்தம் கொடுக்க வந்தீங்க, நான் நிறைவேற்றிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க பயமா, நான் உங்கள் பொண்டாட்டி தானே, முத்தம் கொடுங்க அப்படிங்கிறாங்களா. இப்படி இல்லாமல் என்னை கேட்க வைக்கிறது அப்படிங்கிற, நீனே பர்மிஷன் கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு முத்தம் கொடுக்க வர்றாரு. இல்லை அபி அப்படின்னு சொல்லி திரும்பிக்கிறாங்க. ஏங்க நான் தூங்கையில் கொடுக்குறீங்க, அது தூங்கையில் கொடுக்கறதுக்கு எனக்கு சந்தோஷம் வந்துச்சு, ஆசை வந்துச்சு, ஆனால் உன்னை பார்த்தாலே பயமாக இருக்குது அபி, நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லி திரும்ப அப்படியே பிடிச்சி இழுத்து போட்டுக்கிறாங்க மார்போட. அபி அபி அப்படிங்கிறாங்களே. அப்படியே ராகவ் ராகவ் அப்படிங்கிற, I love you Abhi, I love you Raghav அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க அப்படியே ஹாப்பி ஆகுறாங்க. உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் முத்தம் கொடுத்து அவ்வளோ ஒரு மூமெண்ட்டில் ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தம் முடியுது. அவ்வளோ சங்கமிக்கிறாங்களா. சங்கமிச்ச கையோட இங்கே பார்த்தீங்கன்னா முரளி திடுக்குன்னு தூக்கி போட்டு எந்திரிக்கிறான். ஆ ஆன்னு சொல்லி எப்படி பொருள் தலானியை போட்டு போர்வையை போட்டு பெராத்தி எடுக்கிறான். அஞ்சலி வந்துட்டு என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கல. ஒன்றும் இல்லை அபி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை அஞ்சலி, ஒன்றும் இல்லை அஞ்சலிங்கிறான். அவன் வாயில் பார்த்தா அபிதான் வரப்போகுது. அப்படியே இப்படி தான் நடந்திருக்குமா, இவன் பால் கொண்டு போன வேகத்தை பார்த்தா இவன் இந்த மாதிரி முத்தம் கொடுத்துருப்பானா, கிஸ் கொடுத்துருப்பானா, ச்சே ஐயோ இல்லை முத்தம் கொடுத்தாலும் பரவாயில்ல, அவன் எனக்கு முதலிரவு நடந்திருக்குமா, ஐயோ ஒன்றும் புரியலேன்னு மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு உண்மையிலே உண்மையிலே சுயநினைவு இப்படி போயிடுச்சுன்னா நல்லதாங்க, கீழ்ப்பாக்கத்தில் சேர்த்து விட்டுட்டு அபி ராகவுமாவது நல்லா இருப்பாங்க அப்படின்னு தான் தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.